om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில எது எப்படி இருந்தாலும் நான் சொல்ல போறது மட்டுமே உன் வாழ்க்கையில நடக்குங்கிற உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கோ. யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும், உன் வாழ்க்கையே நீ நினைப்பதற்கு மாறாக தலைகீழாக இருந்தாலும், கூடிய சீக்கிரம் நான் சொல்ற இந்த விஷயந்தான் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ எப்போதும் அதிகமாக எதையும் யோசிச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டாம். சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமா இருந்தாலும் இந்த murugan உனக்காக அதை நிச்சயமாக சரி செய்வேன்னு நம்பு. கடமையை பெருசா நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையில பொறுப்பை சுமந்துக்கிட்டு நீ வாழ்க்கையை தொலைச்சிட்டு வாழ வேண்டாம். கடமையும் பொறுப்பும் முக்கியம்தான். அதை ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அனுபவிச்சுக்கிட்டே செய்கிற எத்தனையோ பேரு உன்னை சுத்தி இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இனிமேதான் புதுசா ஆரம்பிக்க போகுதுன்ற உண்மையையும் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில மொத்தமே மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தான் உறவுகளா இருக்காங்க. ஒன்று, காரணத்துக்காக உன்கிட்ட பழகுற உறவுகள். இன்னொன்று, காலத்துக்கேற்ப மாறக்கூடிய உறவுகள். இன்னொருத்தவங்க காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகளாக உன் கூட இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லெண்ணம் கொண்ட நல்ல பிள்ளையாக வாழ்ந்து காட்டிவிடு என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில ஒன்று நடக்க போகுதுன்னு சொன்னனே, என்ன தெரியுமா? நீ யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சியோ அவங்க எல்லாரும் உனக்கு எதிராக உன்னை பத்தி தப்பா பேசுறவங்களாகவும் உனக்கு பின்னால உன்னை திட்டுறவங்களாகவும் குறை சொல்றவங்களாகவும் இப்போது இருக்கிறார்கள் பார்த்தாயா? அதை அப்படியே நான் தலைகீழா திருப்பி போட போறேன். ஆமேன் செல்வமே, நீ எல்லாருக்கும் நல்லது நினைச்சும் மற்றவங்க நல்லது நினைக்காம உனக்கு கஷ்டத்தை நினைக்கும் போது துன்பத்தை கொடுக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு ஒரு அப்பாவாக என்னால் பொறுக்க முடியாதல்லவா? அதை சரி செய்ய தான் நான் வந்திருக்கேன். உன் வாழ்க்கைய நீ ஆசைப்பட்டது போலவே வாழ முடியாத அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும்போது, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்வதே இங்கு சவாலாக இருக்கும்போது அடுத்தவங்க எதிர்பார்ப்புக்கெல்லாம் நீ ஆட முடியாது. அடுத்தவங்க நினைக்கிற போல நீ வாழணுன்ற அவசியமும் உனக்கு இல்லை. உன் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தானே தெரியும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லலாம், எல்லாத்தையும் யோசிச்சு நீ கவலைப்பட வேணாம். எப்போதும் அன்பாகவும் பணிவாகவும் கவனமாகவும் இருந்துட்டு போ. உன் வாழ்க்கையில உனக்காக எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு தர இந்த murugan நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். இந்த உலகத்துல நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சு தான் அன்பா பணிவா பாசமா சிரிச்ச முகத்தோட வந்து பேசக்கூடியதா இருக்கும். அவர்கள் குழி பறிப்பதற்கு முன்பாக இப்படிதான் கூட சேர்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க என் செல்வமே.
நீ எப்போதும் கவனமாக இரு. மனைவி பேசினாலும் சண்டையிட்டாலும் அந்த உறவு உயிரோட இருக்கும். கணவன் கோபப்பட்டாலும் திட்டினாலும் மனைவி மேல அன்போட அக்கறையோடு தான் இருப்பாங்க. இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பை நீ மற்ற உறவினர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்துல ஒரு பிரச்சனையோ ஏதாவது சிக்கலோ வந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடுத்தவங்க கிட்ட போய் எந்த வகையிலும் உங்களை பத்தி குறை சொல்லிக்க வேண்டாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனாதானே கடைசி வரைக்கும் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன் குடும்பத்துல உனக்காக என்னெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டியோ அதை அனைத்தையுமே நான் உனக்கு சிறப்பா நடத்தி தர்றேன். இந்த உலகத்துல உனக்கு துரோகம் செஞ்சுட்டு நல்லா வாழ்றது போல நிறைய பேரை நீ பார்க்கலாம். ஆனா துரோகத்தில் வீழ்ந்த வரலாறு வேணும்னா இருக்குதே தவிர துரோகம் செஞ்சவங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னு யாருமே சரித்திர கதையாக இங்க எதுவும் எழுத வைக்கவில்லை என் செல்வமே. ஒருத்தர் உனக்கு துரோகம் செஞ்சு நீ கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனா அதை விட பல மடங்கு கஷ்டத்தை உனக்கு எதிராக வேலை செஞ்சவங்களும் நிச்சயம் அனுபவிப்பாங்க. என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நடத்தி தர்றேன். நீ மனசுல நினைக்கிறதையெல்லாம் எல்லார்கிட்டையும் அப்படியே வெளிப்படையாக பேசுறதால உன் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்க போறதில்லைன்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. நல்லது நடக்காதே தவிர கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நீ அப்பாவியா வெள்ளந்தியா இருக்கன்றதுக்காக, நீ நல்ல பிள்ளை என்பதற்காக எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் வெளிப்படையா பேச வேண்டாம். உன்னுடைய பலம் பலவீனம் இரண்டையுமே மற்றவங்களுக்கு நீ தெரியப்படுத்தாத. அவங்களுக்கு மட்டும் அது தெரிவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே அவங்க உன் கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையில உன்னை மாட்ட வச்சிடுவாங்க என் செல்வமே. அதனால நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, பிரச்சனையோ சந்தோஷமோ, எதுவாக இருந்தாலும் அதை நீ வச்சுக்கோ. யார்ட்டையாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா இந்த murugan என் கிட்ட வந்து சொல்லு. ஒரே ஒரு நிமிஷம் ஆறுதலுக்காக யாராவது உன்கிட்ட கொஞ்சம் இறக்கப்படுவாங்க, பாசமா பேசுவாங்கன்றதுக்காக அன்பையும் ஆறுதலையும் தேடி அடுத்தவங்க கிட்ட போய் உன் கதையை சொல்லிட்டு அப்புறம் ஆயுள் முழுவதும் நீ கண்ணீரையும் வலியையும் வருத்தத்தையும் அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் யார்கிட்டையும் எதையும் சொல்ல வேணான்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில வருத்தங்களை வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு எவ்வளவோ மன கஷ்டங்களை நீ மனசுல சுமந்துக்கிட்டு கஷ்டப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் இந்த murugan அனைத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். என் செல்ல பிள்ளை அனனி, எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட, அது உன்னை பெத்தவங்களோ கூட பிறந்தவங்களோ உன் குடும்பத்துல உள்ளவங்களோ யாரா இருந்தாலும் சரி, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நலன் விரும்பிகளிடம் நீ விட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் உன் மேல அன்பும் பாசமும் அக்கறையும் அதிகமாகும். உன்னுடைய உணர்வுகளுக்கும் கருத்துகளுக்கும் அவங்களும் மதிப்பு கொடுத்து உன்னை புரிஞ்சுக்குவாங்க.
அது அவர்களுக்கு உன் மேல வைக்கிற நம்பிக்கையும் அதிகரிக்கும் விதமாக இருக்கும் என் செல்வமே. அதனால விட்டு கொடுத்து போறதுல தப்பே இல்லைங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. யாராவது வேணும்னே உன்னை அவமானப்படுத்தி உன் உணர்வுகளை மதிக்காதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான காரியங்களை உன் மூலமாக பயன்படுத்திக்கிட்டு சாதகமாக செய்ய நினைப்பவர்கள் மத்தியில நீ சுயமரியாதை இழந்து அடுத்தவங்களுக்காக எதுவும் செய்யாத. உண்மையாவே நல்லவங்களா இருக்காங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா பழகுறாங்கன்னா நீ என்ன வேணா செய்யலாம். ஆனா தேவைக்கும் காரியத்துக்கும் மட்டுமே தேடி வர்றாங்கன்னா அவங்கள உன் பக்கத்துல கூட நெருங்க விடாத. ஒரு மனிதன் ஏமாந்து போவதற்கு முட்டாளாகத்தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப அன்பு காட்டக்கூடிய பிள்ளையாகவும் அன்புக்கு ஏங்கும் மனம் கொண்ட பிள்ளையாகவும் இருந்தாலும் அவனை இந்த உலகம் சுலபமா ஏமாத்திரும். அன்பை எப்போதும் அடுத்த மனிதர்களிடம் தேடாதே. உண்மையான அன்பு தானாகவே உன்னை தேடி வரும்படி இந்த murugan நான் செய்கிறேன். உன்னை விட நல்ல குணம் உடையவர்களோடும் உன்னை விட வசதி குறைவாக இருப்பவர்களோடும் நீ நட்பு கொள்ளும் போது அது நிரந்தரமானதா நிலையானதா இருக்கும் என் செல்வமே. ஆணவம் இல்லாமல் பொறுப்புடனும் பணிவோடும் இருப்பதுதான் உண்மையான திறமை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் அவன் ரொம்ப ஆணவத்தோட அகங்காரத்தோட நடந்துக்கிட்டானா அது எல்லாமே வீணா போயிடும். நீ எப்போதும் உன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக்காம மற்றவங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு கொடுத்து உன் தவறுகளை ஒப்பு கொடுத்து ஒப்புக்கொண்டு தொடர்ந்து கற்றுக்கொண்டே இரு. கற்றுக்கிட்டே இருக்கும்போதுதான் வாழ்க்கையில மாற்றம் வரும், திறமைகள் அதிகரிக்கும். அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கும்போது உன் வாழ்க்கையிலும் பல நன்மைகள் உண்டாகும் என் செல்வமே. சொந்தக்காந்த சொந்தக்காரவங்க உறவுகள்னு யார் உன்னை கைவிட்டாலும் உன் உழைப்பும் திறமையும் ஒருபோதும் உன்னை கைவிடாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உழைப்பையும் உன்னுடைய திறமையையும் நம்பி நீ முன்னேறும் போது கண்டிப்பா இந்த உலகம் தானாகவே உன்னை தேடி வந்து மதிப்பு கொடுக்கும், மரியாதையை கொடுக்கும். உன் உழைப்பு மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு உண்மையான வழிகாட்டிங்கிறத புரிஞ்சுக்கோ. உழைப்பே உயர்வு, உழைப்பே உண்மையான சொத்துங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் திறமைக்கும் உரிய பலன்களை, உரிய நன்மையை, உரிய பரிசை இந்த murugan நிச்சயமா உனக்கு கொடுக்குறேன். நண்பர்களோட சேர்ந்து அரட்டை அடிக்கிறது, பழகுறது, பேசுறது, பொழுதுபோக்கு விளையாடுறதுன்னு இப்படியே வாழ்க்கையை வீணாக்கிடாம எவ்வளவு தடைகள் வந்தாலும் தாண்டி சவால்களை ஜெயிச்சு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. ஒரு சில பேர் சுயநலத்தின் காரணமாகவோ அல்லது உன் மேல பொறாமப்பட்டோ ஏதாவது உனக்கு எதிராக சூழ்ச்சிகள் செஞ்சாங்கன்னா அது எல்லாமே தற்காலிகமானதாகத்தான் இருக்கும். அது உன்னுடைய மன உறுதியையோ அல்லது உழைப்பையோ நிரந்தரமா பாதிக்காது. உன்னுடைய உண்மையான முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்கும் பட்சத்தில் எந்த சூழ்ச்சியும் நிலைச்சு நிற்காது என் செல்வமே.
நீ தொடர்ந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறதால தான், உன்னுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் பெருசா இருக்கதால தான் இந்த murugan உனக்காக உதவி செய்ய ஓடி வந்திருக்கேன். உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நிரந்தரமாக உனக்கானதாக ஆக்கி தர்றேன். அடுத்தவங்களை வீழ்த்தணும்னு நினச்சி நீ செய்கிற சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தவர்களைத்தான் வீழ்த்தும். அதனால நீயும் யாருக்கும் சூழ்ச்சி செய்யாத. அடுத்தவங்க உனக்கு எதிராக ஏதாவது செஞ்சாலும் அவங்களுக்கு அது போய் சேரும்னு அதை அப்படியே விட்டுவிடு. நீ யாருக்காக வாழணும்னு நினைக்கிறியோ, யாருக்காக எல்லாத்தையும் செய்யணும்னு ஆசைப்படுறியோ, உன் சார்பில் நானே அவங்களுக்கு அனைத்தையும் செஞ்சு முடிப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு புதிதான புத்துணர்ச்சியான மாபெரும் வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போறேன். எப்போதுமே ஒன்று பொருளோ உறவோ அல்லது பெரிய பெரிய பதவியோ வேலையோ எதுவாக இருந்தாலும் புதுசாக ஒன்று வருதுங்கிறதுக்காக பழசை தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. ஏன்னா புதுசாக வர்றது மகிழ்ச்சியை கொடுக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாதல்லவா? புதியது துன்பம் தருவதாக இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் பழசை தேடி போக முடியாதல்லவா? அதனால எப்போதுமே ஒன்று புதுசாக வந்துருச்சுன்னா பழசை தூக்கி போட்டுறாம அதையும் பத்திரமாக பாதுகாத்து வைக்க கற்றுக்கோ. இந்த உலகத்துல திருந்தணும், நம்ம மாறணுன்ற எண்ணம் உள்ளவர்களை கூட திருத்தி விடலாம். ஆனால் நான் திருந்தணும்னு நினைக்கிறேன்னு பொய் சொல்லி நடிப்பவர்களை போட்டும் ஒருபோதும் திருத்த முடியாது. உண்மையாகவே உன் மனசுல நீ உறுதியாக எல்லாத்தையும் மாத்திக்கணும், திருத்திக்கணும் நினை. எல்லாவற்றிலும் உனக்கு நல்லது நடக்கவும் எல்லா வகையிலும் நீ வெற்றி பெறவும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரணும், உன்னை வெற்றி பெற வைக்கணும்னு நினைக்கிறவங்கள நீ பாராட்டு. அவர்களிடம் நல்லா பேசு, பழகு. அவங்கக்கிட்ட நீ அன்பா பேசும்போது, கண்ணியத்தோட நன்றியோடு நடந்து கொள்ளும்போது அதற்கு உரிய பலனையும் இந்த murugan நிச்சயமா உனக்கு கொடுப்பேன். பேச்சு திறமை மட்டும் வச்சுக்கிட்டு ஏன்னா நல்லா பேசுவேன்னு பேசிக்கிட்டே இருக்கவங்க மூலமா எந்த ஒரு செயலிலும் வெற்றியை பெற முடியாது. அவங்க சும்மா தனக்கு தான் எல்லாம் தெரியும், தனக்கு பேச தெரியும்னு தற்பெருமையை பேசிக்கிட்டு தெரியறதால அவங்க குடும்பத்தினரும் சேர்ந்துதான் ஏமாற்றம் அடைவார்கள். நீ எப்போதும் பேச்ச குறைச்சிக்கிட்டு வாழ்க்கைக்கும் குடும்பத்துக்கும் என்ன செய்யணுன்றதை யோசிச்சு அதன்படி செயல்களை அமைச்சுக்கோ. உன் திறமையை நீ வளர்த்து கொள்வதற்கு பதிலாக வெற்று பேச்சில் காலத்தை கழிப்பதால் வாழ்க்கையில முன்னேற்றம் வராதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. அதற்கு பதிலாக குடும்பத்துக்கு பெருமை தேடித்தரக்கூடிய நல்ல விஷயங்களை செய்ய பழகு. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் வாழ்க்கைக்கான வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் ஆசீர்வாதத்தோட இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது என் செல்வமே.